ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டென்த்து முடிச்சுட்டு டீச்சர் ஆகலான்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக ஆகலாம் உறவுகளே. Tenth, twelfth, diploma and any degree நீங்கள் படிச்சிருந்தாலும் உங்களால் டீச்சர் ஆக முடியும். டீச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பேஷன் இருந்தாலும், இல்லை இப்போ ரீசெண்டாக டீச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்திருந்தாலும் உங்களுக்கான வீடியோ தான் இது. அண்ட் இதில் வந்துட்டு நீங்கள் ten K to thirty K வரைக்கும் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும் கண்டிப்பாக. அண்ட் நீங்கள் நியூ பார்ன் மதராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because ஏன்னா நீங்கள் அந்த டைமில் வந்து ரெஸ்ட் பீரியடில் இருப்பீங்க. ஸோ இப்போவுமே உங்கள் மைண்ட் வந்துட்டு திங்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கும். அண்ட் இதுக்கப்புறம் நம்ம என்ன ஜாப் போக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்துட்டு உங்கள் மைண்ட்குள்ளே வர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ உங்களுக்கும் வந்துட்டு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் வந்துட்டு இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணியிருக்கீங்களா? உங்களை உங்களோட டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்காகவோ மந்த்லி எக்ஸ்பென்சஸ்க்காகவோ உங்களுக்கு எது தேவை இருந்தாவோ நீங்கள் இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருந்தீங்கன்னா அண்ட் உங்களுக்குன்னு ஒரு நேம் க்ரியேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். அண்ட் வீடியோக்குள்ளே போகலாம். மாண்டிசோரி மாண்டிசோரி அப்படிங்கிற நேமை நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அண்ட் நியூவாக யாராவது கேள்விப்படுறீங்களான்னு எனக்கு தெரியல. மாண்டிசோரி அப்படின்னா என்னென்னா, it's like a strategy methodology. இதை எப்படி கரெக்டாக ஒரு வேர்டில் சொல்ல முடியும் அப்படின்னா, ப்ராக்டிக்கல் எஜுகேஷன். நம்ம எந்த ஒரு விஷயம்னாலும் எல்லாமே நம்ம ப்ராக்டிக்கலாகவே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நார்மலாக நம்ம ஸ்கூலில் வந்துட்டு என்ன பண்ணுவோம்னா, போர்டில் எழுதி போடுவாங்க, அதை நம்ம நோட்டில் எழுதி மக்கப் பண்ணிட்டு போயிடுவோம். பட் இங்கே வந்துட்டு அப்படி கிடையவே கிடையாது. எது ஒரு சின்ன ஒரு விஷயம்னாலும் அதை வந்துட்டு நம்ம ப்ராக்டிக்கலாக வந்துட்டு நம்ம எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் வந்துட்டு நமக்கு வந்து மாண்டிசோரி, ஓகேங்களா? அண்ட் இதுக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று தேவை. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஷேப்ஸ் இருக்கும். ஷேப்ஸ் வந்துட்டு ஒரு உட்டனில் வந்துட்டு நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் எல்லா ஷேப்ஸும் இருக்கும். மேலே வந்துட்டு எந்தெந்த ஷேப்னு எழுதியிருக்கும். நம்ம இங்கே வந்து இந்த உட்டன் இதை வந்து கரெக்டாக அந்த ஷேப்க்கு நேராக வந்து நம்ம எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்துட்டு நார்மலாக நம்ம ஸ்கூல்லலாம் என்ன பண்ணுவோம்னா, கீழே வந்துட்டு நம்ம வந்துட்டு ட்ரா பண்ணுவோம். இல்லைனா வந்துட்டு நேராக அதுக்கு நேராக இது என்ன ஷேப் ரெக்டாங்கிள்னு இருந்தால் நம்ம ரெக்டாங்கிளுக்கு நேராக ரெக்டாங்கிள் பாக்ஸை வந்துட்டு நம்ம கோடு போட்டு விடுவோம். அந்த மாதிரி இங்கே வந்துட்டு இருக்காது. ரெக்டாங்கிள் அப்படின்னா ரெக்டாங்கிளை தூக்கி வந்துட்டு அந்த குட்டி உட்டனை தூக்கிட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே இந்த மாதிரி வந்துட்டு நமக்கு ப்ராக்டிக்கலாக தான் இருக்கும். அண்ட் கிளாஸ் ரூமும் பார்த்திங்கன்னா நார்மலாக நமக்கு இருக்க கிளாஸ் ரூம் மாதிரி இருக்காது. ஃபுல்லாக வந்துட்டு எப்படி இருக்கும்னா, ஒன் சைட் ஃபுல்லாகவே அந்த ப்ராக்டிக்கலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இருக்கும். அதை வந்துட்டு அந்த பிள்ளைங்களுக்கு வந்து எட்டுற மாதிரி இருக்கும். அந்த பிள்ளைங்க போய் எடுத்துகிட்டு வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இன்னொரு திங்க் என்னென்னா, இன்றைக்கி அந்த குழந்தை இங்கிலீஷ் படிக்க ஆசைப்படுதுன்னா இங்கிலீஷ் படிக்கலாம். இல்லை இன்றைக்கி நான் மேக்ஸ் படிக்க போகிறேன்னு ஆசைப்பட்டால் மேக்ஸ் படிக்கலாம். அதுக்கு வந்து எந்த ஒரு விதமான ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துட்டு யாருமே கொடுக்க மாட்டாங்க. அது அந்த குழந்தைகளோட விருப்பம் தான். அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்கில்ஸ் வந்துட்டு ரொம்ப டெவலப் பண்ணி வச்சுருப்பாங்க அவங்க. அண்ட் ஃபுல்லாகவே வந்துட்டு லேர்னிங் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் ஓரியன்டாக மட்டும்தான் இருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு. அண்ட் நிறையா விஷயம் வந்து தெரிஞ்சுப்பாங்க. அது வழியாக நார்மலாக வந்துட்டு நம்ம போர்டில் எழுதி மக்கப் பண்ணுறதுக்கும் ஒரு விஷயத்தை நம்மளே எடுத்து பண்ணுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதுதான் வந்துட்டு நீங்கள் அந்த மாண்டசோரியில் வந்துட்டு அந்த பிள்ளைங்களுக்கு வந்துட்டு நீங்கள் லேர்ன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்ட் இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு ட்ரைனிங் இருக்கும், சரிங்களா? அந்த ட்ரைனிங் வந்து கோர்ஸ் வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது அண்ட் ஆஃப்லைன்லேயும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? நீங்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு எனக்கு ஏதாவது ஜாப் போகணும், நான் ஏதாவது ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இதை சூஸ் பண்ணலாம். அண்ட் நீங்கள் வந்துட்டு ஒரு கோர்ஸ் மாண்டசோரி கோர்ஸ் எடுத்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு வந்துட்டு கற்றுக் கொடுக்கலாம். அண்ட் லைக் அங்கே வந்து பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஸ்கூலில் இருக்கிற மாதிரி சேர் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. கீழே வந்துட்டு மேட் போட்டு தான் நீட்டாக சொல்லி கொடுப்பாங்க. எல்லோரும் ஈக்குவல் தான். அங்கே ஒன்று போல் உட்காந்து அவங்களுக்கான வேலையை அவங்க பார்ப்பாங்க, டீமாக பார்ப்பாங்க. இல்லைனா இண்டிவிஜுவலாக அவங்க எதுவும் பண்ணணும்னு நினச்சாலும் பண்ணலாம். அண்ட் நீங்கள் பெஸ்ட்டான ஒரு மாண்டசோரி ட்ரைனிங் கோர்ஸில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா அவங்களே உங்களுக்கு வந்து பிளேஸ்மெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. எங்கே உங்களுக்கு ஒர்க்கு அப்படிங்கிறத எல்லாமே அவங்களே சொல்லிடுவாங்க. அதில் ஒர்க் கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் வரும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கிண்டர் கார்டன் வரும். ரெண்டாவது வந்துட்டு உங்களுக்கு மெட்ரிகுலேஷன் வரும். அண்ட் தேர்டு ஒன் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபிஎஸ்சி வரும். அண்ட் ஃபோர்த் ஒன்று வந்துட்டு இன்டர்நேஷ்னல் வரும். அண்ட் இந்த ஃபோர் ஸ்கூல்ஸ்லேயுமே வந்துட்டு மாண்டசரி டீச்சர்ஸ்க்கு வந்துட்டு நிறைய பிளேஸ்மெண்ட் இருக்குது. அண்ட் நீங்கள் கண்டிப்பாக நார்மலாக ஒரு இதை சூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் மாண்டசரி சூஸ் பண்ணுறதுன்னு வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரைட்டுன்னு வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா because இப்போ எல்லாருமே வந்துட்டு ப்ராக்டிக்கலாக படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம்குள்ளே வந்துட்டு வந்துட்டாங்க. இது வந்துட்டு ஹை லெவலில் வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்துட்டு ப்ரமோட் ஆகிடுச்சு. நீங்கள் மாண்டசரி சூஸ் பண்ணிங்கன்னா ரைட்டாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. பாய்.